பகத்சிங்கோட பிறந்தநாள்.
பிறந்த நாள். ஆமாம்.
இந்த வீடியோக்கான காரணங்கள் நான் சொல்லணும்னா, ஒரு ஏஐஎஸ்எஃப்ல ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க நாளைக்கு 4 மணிக்கு மயிலாப்பூரில்.
ஓகே.
அது பார்த்த உடனே ஆமாம், அப்போ நம்ம அரசியல் ரீதியாக வீடியோவில் பண்ணணும்.
ஓகே.
ஆக்சுவலாக இந்த வாரம் நம்ம வீடியோக்கு எடுத்துக்கிட்டு இருந்த புக் வந்து வேறு.
ஆமாம்.
ஆமாம், அதனால் சரி அரசியல் ரீதியாக போவோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பகத்சிங்னால இளைஞர்களோட குறியீடு.
ஆமாம்.
சரி, அப்போ நம்ம போன வாரம் நம்ம ஒன்று போட்டோம்டா, விஜய் ரசிகர்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள்.
கரெக்டு. படிக்க வேண்டிய புத்தகங்கள் அப்படின்னு.
அப்போ இந்த வாரம் என்ன யோசிச்சேன்னா, இதை ஒரு சீரியஸாக பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம்.
கரெக்ட்.
நம்மளும் சீரியஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு, சீரியஸாகவே பொலிட்டிக்கலான புத்தகங்கள் பண்ணி ரொம்ப நாளாச்சு.
ஆமாம். ஆமாம். சீரியஸாக பண்ணி. ஆமாம்.
நடுவில் இலக்கியத்துக்குள்ளே இறங்கி முத்தெடுக்க கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் ஆவணப்படங்கள் அது இதுன்ட்டு சீரியஸாக பண்ணுறது இருக்குல்ல, ஒரு சீரியஸாகவே சீரியஸாக பண்ணுறத ஒரு வேலையாக பண்ணணும்னு யோசித்தோம்.
இலக்கியம், ஆவணப்படங்கள் நிறைய வேலை. ஆமாம்.
அப்போ பகத்சிங்கோட எழுத்துக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
பகத்சிங் நான் நாத்திகன்.
நான் நாத்திகன் ஏன்? ஆமாம் ஆமாம்,
நான் நாத்திகன் அந்த புத்தகம் படிச்சேன். அப்புறம் சின்ன சின்ன நிறையா கட்டுரைகள்லாம் வாசித்தது உண்டு.
கட்டுரைகள்லாம் படிச்சிருக்கோம். ஆமாம்.
ஏன்னா பகத்சிங்கோட பிறந்த நாள் அன்னைக்கோ, அவர் அந்த இறந்த நாள் அன்னைக்கோ, குறிப்பாக அவர் தூக்கில் ஏறதுக்கு முன்னாடி அவர் பகத்சிங்
ஆ ம் சுகதேவ், ராஜகுரு.
சுகதேவ ராஜ் அவங்களுக்கு எழுதிய கடிதங்கள்.
ஆ ம்
ஸோ அது மாதிரி அந்த குறிப்பான அந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக நம்ம சமூக வலைதளங்களில் அது நிறைய டிஸ்கஸ் செய்யப்படும்.
ம்
அந்த மாதிரி நிறையா வாசிச்சது உண்டு.
வாசித்தது உண்டு. நான் வந்து பகத்சிங்கோட வாசித்ததுன்னா நான் நாத்திகன் ஏன், அப்புறம் வந்து இந்திய வரலாற்றில் இளைஞர்கள்னு நினைக்கிறேன்.
Okay.
புத்தகத்தை நினைவுலன்னு சொல்கிறேன், தப்பாக கூட இருக்கலாம்.
ஓகே.
அருணன் தோழர் எழுதினதுன்னு நினைக்கிறேன்.
Okay.
நான் அந்த புத்தகம் கூட இப்போ கையில் இல்லை. இதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. அதை தாண்டி எனக்கு என்ன படிச்சேன்னா, நான் நாத்திகன் ஏன் புத்தகத்துக்கு சில வரலாற்று பேக்ரவுண்ட் ஒன்று உண்டு.
ஓகே.
புரியுதா? அது வந்து ஒரு அந்த புத்தகத்தை வெளியிட்டது யார் தெரியுமா?
தமிழ்லையா? இல்லை தமிழில் பெரியார்.
தமிழில்.
ஆமாம்.
ஆமாம், பெரியார் வெளியிட்டார். அதை எழுதுகிறப்பயே எங்களுக்கு அவரோட எல்லா கொள்கை மேலேயும் எனக்கு இது இல்லை. ஆனால் நான் நாத்திகன் ஏன் வந்து முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்லி தான் வெளியிட்டிருக்காரு.
ஓகே.
ஜீவானந்தம் இருக்காங்கல்ல, ஜீவானந்தம் வந்து அதான் மொழிபெயர்த்திருக்காரு.
ஆமாம். ஓகே.
ஓகேவா? இது வெளியிட்டு மொழிபெயர்த்ததுனால பெரியாரும் ஜீவானந்தமும் அரெஸ்ட் ஆகப்பட்டாங்கங்கிறது வரலாறு.
ஓகே.
புரியுதா? அவங்க யாரும் வந்து இவ்வளவு தியாக வரலாறுகளுக்கு பின்னாடி நான் வந்து கேரியரோட உச்சம், கேரியரோட மிச்சம் இதெல்லாம் பேசலை.
ஆமாம். கரெக்டு.
அவங்க வந்து உண்மையிலேயே தியாகம் செஞ்சாங்க. என்னப்பா பெரியார், அதாவது பெரியார் வந்து தனியாக ஒரு திராவிட கொள்கைகள் தனியாக, ஆனால் இடதுசாரி பக்கமும் பெரியார் நின்று பேசியிருக்காரு.
ஆமாம். அவர் ரஷ்யா பயணங்கள் அதுலேருந்து இங்கே.
ஆனால் இந்த புத்தகம் எழுதுகிறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒட்டுமொத்தமாக நான் உடன்படலை, ஆனாலுமே இது வந்து முக்கியமான புத்தகம், வெளியிடணும், இது முக்கியமான கருத்துக்கள் கொண்ட புத்தகம்னு சொல்லி வெளியிடுறாரு. இப்போ பகத்சிங்குங்கிற ஒரு ஆளுமை மேலே ஜீவானந்தம் அது வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஒரு மொழிபெயர்ப்புக்காக பெரியாரும் ஜெயிலுக்குள்ளே போயிருக்காரு. சொல்றது புரியுதா இல்லையா?
ஆமாம்.
இது பெரியாரோட நேரடி ஒர்க்கு கூட கிடையாது.
ஜஸ்ட் ஆமாம்.
அவர்தான் பெரியார். புரியுதா இல்லையா? அதுதான் அந்த அரசியல் நேரத்தில் அந்தந்த நியாயங்கள் அந்தந்த விஷயங்களில் அந்த பெரியார் வந்து பண்ணியிருக்காருங்கிறதுக்கு உண்டான ஒரு இது. சரி, என்ன பெரியார் ஜெயிலுக்கு போகிற லெவலில் ஒரு புத்தகத்தை பண்ணியிருக்காருன்னா அந்த பகத்சிங் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
ஆமாம்.
பகத்சிங் வந்து 21 வயசுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ரொம்ப சிறிய வயதிலேயே தூக்கு மேடைக்கு ஏறினவர். லாகூர் சிறை அன்றைக்கி வந்து பஞ்சாப் ஒன்றிணைந்த இந்தியாவாக இருந்திருக்கு.
ஆமாம்.
இந்தியா பாகிஸ்தான் பஞ்சாபில் அவர் லாகூர் சிறையில் இருந்திருக்காரு. அதை இருந்தப்போ நிறையா ஒர்க்ஸ் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான இது வந்து அது சொல்கிறாங்க சிறைச்சாலை குறிப்புகள்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
நோட்ஸ் இன் ஜெயில், அது இங்கிலீஷில் ஒரு புத்தகம் பாரதி புத்தகத்தில் வெளியிட்டிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான புத்தகமாக இருக்குது. அவர் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்போ என்னெல்லாம் எழுதினார்.
ஓகே.
பகத்சிங் 21 வயது இளைஞரா அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் நம்ம விஜய்னா வந்து கரூர் பக்கம் போயிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
எல்லாரும் ரசிகர்கள்லாம் ஒருத்தவங்க ஒரு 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 பெண் ரசிகை வந்து பேசுகிறாங்க. அவங்க தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், ரசிகைகள் தான் சொல்லுவேன். ஏன்னா என்ன இவ்வளோ நிபந்தனை விதிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. இந்த அரசியலுக்கு புதிதாக வரக்கூடிய இளைஞர்களாக இருக்காங்க. அதில் நாங்கள் என்ன அனிலா ஒருத்தர் கத்துற ஊன்னு கத்துறாரு. நீங்கள் பார்த்தீங்களா போன கூட்டத்தில் இவங்க மரத்து மேலே ஏறுறாங்க, புசி வந்து மரத்து மேலே ஏறாதீங்கிறாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்க.
ஆமாம். மரத்து மேலே ஏறினா பரவாயில்லங்க, இதில் கம்மி டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்க.
நேற்று விஜய் ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, பின்னாடியே வராதீங்கப்பாலாம் சொல்லியிருக்காப்புல. அது வரைக்கும் ஓகே. என்ன அவங்க விஜய்க்கு ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடாததுலங்கிறது மேட்டர் இல்லை.
செகண்டரி. ஆமாம்.
ஆனால் இப்படிலாம் இருந்திருக்காங்க. பெரியார் பா ஜீவானந்தம்னா ஜெயிலுக்குள்ளே போகிற லெவலில் ஒருத்தர் மூலத்தில் ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்காருன்னா அவரை பார்த்து ஏகாதிபத்தியம் ஆங்கில அரசாங்கம் எவ்வளோ பயந்துருக்குங்கிறத இங்கே கணக்கில் எடுத்துக்கணும். 21 வயது இளைஞர்.
ஆமாம்.
ஆனால் எழுதுனதை பார்த்தா ஒரு கட்டுரை ஒன்று, ஒரு கடைசியாக ஒரு லெட்டர் எழுதியிருந்தார்.
ஆமாம்.
அது உலகத்தரம் வாய்ந்த இலக்கியம்னு சொல்லலாம்.
கரெக்டு.
என்ன சொல்கிறாருன்னா அதில் நிறைய விஷயங்கள், காதல், தியாகம், இதெல்லாம் பற்றி அவர் பேசுகிறாரு.
ஆமாம்.
ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு பேசுகிறாரு. எனக்கும் வாழ்கிறதுக்கெல்லாம் ஆசை தான், எனக்கு வந்து புரட்சி பண்ணலாம் ஆசை தான், எல்லாத்துமே எனக்கு ஆசை தான், இதெல்லாம் பேசுகிறாரு.
கரெக்டு. ஆமாம். ஆமாம்.
பேசிட்டு நீங்கள் ஏதாவது எடுக்க போகிறீங்களா?
இல்லை, அதான் நம்ம அந்த கடிதத்தில்
ம்
மெயினாக நீங்கள் சொன்னதான் அது போட்டிருப்போம்.
ம்
அதாவது காதல், தியாகம், தற்கொலை, மரணம் ஆகியவை குறித்து பகத்சிங் அந்த கருத்துக்கள்ல
ம் அந்த கருத்தெல்லாம் பேசுகிறாரு. அதில் என்ன சிக்கல்னா,
காதலில் சொல்லியிருப்பாரு. காதல் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு இயல்பான நடக்கக்கூடிய உணர்வு தான்.
ஆ
பட் அது நார்மலாக ஒரு இருபாலினருக்கு தாண்டி சமூக ரீதியாக அது வரும்போது தான் அந்த காதல் வந்து இதாக இருக்கும்னு சொல்லியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், அது மேம்பட்ட ஒரு காதலை சொல்லியிருப்பார். அது மெயினாக நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், சமூகத்தில் காதலுங்கிற பேரில் வெறும் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸே பார்த்துருப்போம் நிறைய. நம்ம வந்திருப்போம், எல்லாருமே அதை கடந்து தானே வந்திருப்போம் அந்த ஏஜுகளில்.
கடந்த வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காதலிச்ச பிறகு காதல் வந்து ஒரு பெண் மேலே தான் வரும்.
ஆமாம்,
மற்ற யாரையுமே கவனிக்க மாட்டாங்க. ஏன் அவங்க அப்பா அம்மாவே கவனிக்க மாட்டாங்க.
அது செல்ஃபிஷ், அது கூட சொல்லியிருப்பாரு தனியாக செல்ஃபிஷாக அவங்களுக்குள்ள மட்டும் இருக்கிற அது காதல்.
ஃப்ரெண்ட்ஸை அது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பான ஒரு இதுவாக அவங்கள மட்டுமே பார்க்கறது இருக்குல்ல, அதுக்குள்ளே போயிடும். அப்புறம் இயல்பாகவே என்ன ஆயிடுதுன்னா, இன்றைக்கி முதலாளித்துவ சமூகத்தில் இயல்பாக திருமணமான பிறகு அவங்களால நட்பையோ ஒரு சமூக ரீதியான ஒரு செயல்பாடுகளை செய்ய முடியறதில்ல.
கரெக்ட்.
இந்த வேலைகளும் இருக்குது, அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ரொம்ப ஃபேமிலியோட கமிட்மெண்ட் ஆன பிறகு சமூக வேலைகள் செய்கிறது குறைவாக இருக்குது, அது ஓகே. ஆனால் நான் வந்து எங்கள் வீட்டை மட்டும் தான் பார்ப்பேன், மூஞ்சியை மூஞ்சியை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை சொல்கிறாரு.
ஆமாம்
நானும் வெளியில் ஃபஸ்ட்டு தனிநபர் காதலை தான் வியந்து ஓதிக்கிட்டு இருந்தேன் வெளியில் இருக்கிறப்ப.
ஆமாம், மாறுது.
உள்ளே வந்தோன்னே என்னோட கருத்துக்கள்லாம் மாறுது. அந்த ஏங்கியலை சொல்கிறாரு, அந்த வளர்ச்சியை 21 வயது இளைஞன்னு சாக போகிறாரு, எனக்கு கண்டிப்பாக தூக்குதான் தெரியும், ஆனால் இதை வந்து நான் கொண்டாடுறேன்.
ஆமாம்
ஏன் கொண்டாடுறேன்னா இந்த மாதிரியான சமூகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு அவருக்குள்ளே வந்ததை நான் பார்க்குறேன்.
ஆமாம். இல்லை அதில் ரெண்டு அந்த நீங்கள் சொன்ன அந்த முரண் சொல்லிட்டே இருப்பார். உள்ளே இருக்கும்போது வெளியே இருக்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு.
வேற மாதிரி இருந்துச்சு, உள்ளே இருக்கிறப்ப வேற மாதிரி இருந்துச்சு.
அடுத்து
அதே மாதிரி தற்கொலை பற்றி சொல்லுவார். முன்னாடிலாம் எனக்கு தற்கொலை செஞ்சால் நியாயம்னு சொல்லுவேன்.
ஆமாம்
இப்போ ஒரு உயிர் வந்து அனாமத்தா போகிறது வந்து ரொம்ப தப்பு. ஏதோ ஒரு சமூக காரணத்துக்காக இருக்கிறனால இந்த மரணத்தை கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் வெளியில் வந்தால் நிறைய செய்ய முடியுங்கிறது வேறு விஷயம்தான். அதெல்லாம் எனக்கு ஆசைலாம் இருக்குதான், நான் இல்லைன்னா மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து இப்போ ஒரு வரலாற்றில் ஒரு தேவையாப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்,
எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச வரிகள் என்ன தெரியுமா? இப்போ நம்ம கூட நிறையா பெரியாரிஸ்டுகளோட உரையாடுறோம். இது பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறப்ப பெரியார் மண்ணெல்லாம் சரிதான், ஓகே, ஒரு பிம்பமாக அவங்க யாரோ கட்டமைக்கிறாங்க. எது பெரியார் வந்து ஒரு போராட்ட காலத்துலேருந்து எடுத்து பேசுறதுங்கிறது சரிதான். ஆனால் பெரியாருங்கிறது அந்த சமூக பொருளாதாரத்தோட விளைவு தான் பெரியார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கரெக்டு.
புரியுதா இல்லையா? அவர் தனி மூலையிலேருந்து சமூகம் உருவாகலை.
ஒரு ஆகலை
இந்த சமூகத்தில் அப்படியே அந்த வரலாற்று ரீதியாக பிரிட்டிஷ்காரங்க வராங்க, நிறையா வேலைகள் இங்கே நடக்குது, முன்னேற்றமான சமூகமாக வந்து சென்னை மாகாணம் மாறுது.
அது
அந்த மாகாணத்தோட விளைவாக தான் பெரியார்லேருந்து அயோத்திதாசர்லேருந்து ஒரு ரெட்டைமலை சீனிவாசன்லேருந்து நிறைய பேர் வராங்க.
அது ரெட்டமலை சீனிவாசன்லேருந்து
அதில் பெரியாரோட தனிநபரோட பங்களிப்பு வந்து ரொம்ப பெருசு தான். ஆனால் ஒரு சமூகங்கிற கட்டமைப்பு சமூக பொருளாதாரத்தை தான் மேலே வச்சுட்டு அதோட பை ப்ராடக்டை தான் பார்க்கணும்.
அதோட பை ப்ராடக்ட்.
அப்படி ஒரு வரி எழுதுறாரு. நீங்கள் பார்த்தீங்களா?
கரெக்ட். கார்ல் மார்க்ஸை பற்றி,
அந்த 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 பிளாக்ல போட்டிருப்பாங்க, அதை கூட வாசிங்க. இதுதான் நினைக்கிறேன்.
இந்த துறையில் நாம் புகாமல் இருந்திருந்தால் புரட்சி நடவடிக்கை எதுவுமே ஆரம்பித்திருக்காது என்று நீ கூறுகிறாயா? அப்படியென்றால் நீ நினைப்பது தவறு. சுற்றுச்சூழலை மாற்றுவதில் பெருமளவிற்கு நாம் துணை புரிந்துள்ளோம் என்பது உண்மையானாலும் கூட நாம் நமது காலத்தினுடைய தேவையின் விளைவுதான்.
இது சொல்கிறாரு. அதுக்கு கீழேயே மார்க்ஸை பற்றி உதாரணம்லாம் பண்ணியிருப்பார்.
ஆமாம், அதுதான்.
மார்க்ஸ் தனியாக கண்டுபிடிச்சாருல்ல, அந்த காலத்தோட போக்கில் மார்க்ஸோட இதை பாராட்டிட்டு போவார். அப்போ அவருக்கு என்ன புரிதல் இருந்திருக்கு பாருங்க.
ஆமாம்
நான் வந்து அதாவது தூக்கு மேடையில் இருக்கார். அதாவது அவர் 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு ஒரு 3000 கோடி 4000 கோடி வீட்டுக்கு சேர்த்துட்டு சேஃப்டியாக இருந்துட்டு பையனை வந்து ஒரு கேரியர்லாம் ரெடி பண்ணிட்டு நான் கேரியரோட அதையே பெரிய தியாகமாக பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் என்னன்னா பகத்சிங் தான் பதில்.
ஆமாம், யாரோட உச்சத்துல இருக்கேன். உச்சத்துல இருந்து நான் விட்டுட்டு வரேன்.
தூக்கு மேடை இதில் இருக்கார், அப்போ கூட அவர் தலையில் ஏற்றிக்கல.
ஆமா.
நான் பாடுறா மக்களுக்காக இவ்வளோ தியாகம் செய்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு வெங்காயம் இல்லை, நான் இதோட விளைவு தான், இப்போ இது தேவைப்படுது, இதை வச்சா 4 இளைஞர்கள் வந்து இதை வச்சு அதை அரசியல்படுத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் ஒருத்தர் சாகிறாரு.
கரெக்ட் இல்ல? ஆமா.
வரலாற்றில் நான் என்ன சொல்கிறேன்னா, தியாகம் செய்கிறதெல்லாம் வேற, தான் யார், வரலாற்றில் தன்னோட பாத்திரம் என்ன, என் ரோல் என்ன, இங்கே இந்த இடத்துல நான் இதை ஆடியே ஆகணும் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல ஒருத்தன் செய்கிறான்ல.
ஆமா. அவனை புரிஞ்ச
இப்போ கிரிக்கெட்டில் மேட்ச் வினர்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஓவர் அடிச்சானுப்பா அப்படிங்கன்னா அது பரவாயில்ல, அப்போ நான் சாகணும்னா நான் சாக ரெடிங்கிறதுக்கு உண்டான வரலாற்று புரிதலோட 21 வயது இளைஞர் இருந்திருக்காருன்னா அவர் தான் பகத்சிங்.
அவன் ஸ்டாண்ட் எடுக்க. ஆமா. ஆமா.
அப்போ அந்த பகத்சிங்கை பற்றியான வரலாறுலாம் பெரியார் படிக்கிறாரு, இதெல்லாம் பண்ணுறப்ப அந்த புத்தகம் வந்து ஒரு மொழிபெயர்ப்புக்கு வரப்ப அவர் ஏன் பண்ண மாட்டார் பெரியார்?
கண்டிப்பா பண்ணிதான்.
ஸோ அதை தாண்டி ஒரு ஜெயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கார். நான் எதுக்கு சொல்ல வரேன், விஜய் ரசிகர்களே, நீங்கள் சினிமாவில் விஜயை பாருங்கள். இப்போ கூட குஷி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம கூட நம்ம காலேஜெலாம் படிக்கிறப்ப குஷியோட பெரிய ஃபேன் தான்.
ஆமா.
குஷி ஜோதிகா பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், மேக்கரினா டான்ஸ்லாம் ஆடுங்க, அதெல்லாம் ஓகே. டான்ஸில் விஜய் எவ்வளோ கற்றுக்கிட்டு இவ்வளோ விஷயம் பண்ணுறாருல. அரசியலில் எத்தனை பேரோட தியாகங்கள் இருக்குது தெரியுமா? இதெல்லாம் படித்தாலே உங்களுக்கு நேரம் போதாது. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
நேரம் பார்த்தா விஜய் பின்னாடி போக மாட்டாங்க. அந்த
போக மாட்டாங்க. இது எப்படி நான் சொல்கிறேன், real hero versus real hero இருக்குல்ல. பகத்சிங் வரலாறு படிக்கிற ஒருத்தர், நான் ஏன் பகத்சிங்கிறத அழுத்தி சொல்கிறேன்னா, அப்புறம் இன்னொரு கட்டுரை படித்தப்ப அதில் இப்போ பகத்சிங் வந்து பகத்சிங்கையும் வினவு தளத்தில் போட்டிருந்தாங்க.
சுக்குநூறா அவன் கண் முன்னாடி உடையும் அந்த பிம்பம்.
பகத்சிங் வந்து ஆங்கிலேயர்கள் ஒரு கடிதம் எழுதுறாரு.
ஓகே.
இந்த இது வந்து இன்னியோட ஸ்டார்ட் பண்ணுறதும் இல்லை, இன்னைக்கு முடிய போகிறதும் இல்லை, நான் நடுவில் இருக்கேன் நான்.
ஓகே.
ஸோ இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும், எனக்கு சாகிறதுக்கெல்லாம் ரெடி தான். ஆனால் நீ தூக்கில் போடாத, நீ துப்பாக்கி வச்சு சுடு, என்னை போர் கைதின்னு தானே சொல்கிற, நீ உன் மேலே போர் தொடுத்தேன்னு சொல்கிற, அப்போ நீ துப்பாக்கியில் சுடு, அதான் எனக்கு இது இப்படி எழுதுறாரு.
ஓகே.
ஆக்சுவலாக மன்னிப்பு கேட்டால் வெளியில் விட்டுருவாங்கிற சூழல் இருக்கிறப்ப இப்படி எழுதுறாரு.
ஆமா. கரெக்ட். ஆமா, மன்னிப்பு கேட்கக்கூடிய சான்ஸ்.
மன்னிப்பு கேட்டவங்களும் இருக்காங்க. நம்ம மகாகவி பாரதியார்லேருந்து வீர சவார்கர்லேருந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி வந்து இங்கே இருக்க தான் செய்யுது.
ஆமா. இருந்திருக்கு.
அதே வரலாற்றுல மன்னிப்பு கேட்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் சவர்கர் பேர் என்ன போடுறாங்க, வீர சவார்கருங்கிறாங்க.
ஆமா.
பகத்சிங் பேர் பகத்சிங் போடுறாங்க. அதுதான் இடதுசாரிகளுக்கும் மற்றவங்களுக்கும் உண்டான ஒரு வித்தியாசம். அப்போ இப்படி ஒரு எழுச்சிகரமான பகத்சிங் இருக்காங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக அந்த கடிதம் இப்போ பார்த்தோம்னா அது வந்து சுகதேவுக்கு அனுப்பிச்ச கடிதம்.
ஆமா.
ஆனால் சுகதேவுக்கு அனுப்பிச்ச கடிதம் வந்து அவர்கிட்டேருந்து அந்த கடிதத்தை இது பண்ணுறாங்க.
ஆமா.
இவர் மார்ச் மாதம் இறந்து போயிடுறாரு 23, ஏப்ரல் 11 அந்த கடிதம் வந்து அவர்கிட்டேருந்து வாங்கப்படுது. பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு இந்த பேர் 3 பேரும் சேர்ந்து இருக்கும். என்ன அது பகத்சிங் முன்னோடிகள்லாம் இருப்பாங்க, என்ன அந்த கட்சியில் இருப்பாங்க. பகத்சிங் இருக்கார்ல, அந்த அவரை பற்றி நான் ஒரு குறிப்பு பார்த்தேன். அவர் லாகூரில் இருக்கக்கூடிய ஒரு லைப்ரரியில் தான் இடதுசாரி ரஷ்யன் புத்தகங்கள்லாம் அங்கே வந்திருக்கு.
ஓகே.
எப்படி அந்த புரட்சிங்கிறது பகத்சிங்கிறவர் தனியான ஒரு ஹீரோவாக மாறிட்டாரா, இல்லை விஜய் மாதிரி நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு நாள் தூங்க மாட்டேன் அப்படி இல்லை.
அப்படியே.
கரெக்ட்.
அது வந்து பகத்சிங் வந்து ஒரு லைப்ரரி இருக்குல்ல, லைப்ரரியிலேருந்து பேசுகிறாப்புல பகத்சிங்.
ஓகே.
லைப்ரரியை பார்த்து படித்ததுனால தான் இவ்வளோ தூரம் அறிவு இருக்குது.
அந்த வாசிப்பு தான் அவர் வந்து.
ஆமாம், அதுதான் வந்து மற்றவங்களை நேசிக்கிறது. அதாவது உலகத்தையே நேசிக்கக்கூடிய ஒரு ஆள். ஒரு சின்ன லவ்லாம் அவனுக்கு ஒரு மேட்டர் இல்லை. ஒரு பெண்களுக்கு உண்டான லவ் அது ஓகே, அது இயற்கையானது, அது வந்தால் வரும், வரலைனாலும் இல்லை, அது மேட்டர் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த மானுட சமூகத்தை நேசிக்கிறவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் தானே காதலிக்கப்பட தகுதியானவன்.
ஆமாம்,
மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் சொல்லுவாங்கல்ல, அது பகத்சிங் இருந்திருக்காரு.
அந்த மாதிரி.
அதாவது அவன் அத்தனை பேரை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்காங்க இல்லை, அப்படி ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. நீங்கள் இது பண்ண மாதிரி உங்கள் பையன் பொண்ணெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு கேரியரோட உச்சத்தை பார்த்துட்டுலாம் வரல.
ஆமாம்
நான் இது வந்து விஜயை தாக்கணுங்கிறதுக்காக சொல்ல. இப்பயுமே என்ன பார்க்குறாங்கன்னா, விஜயோட ரசிகர்களை வந்து வெளியில் எப்படி பொது சமூகம் எப்படி பார்க்குது, முற்போக்கு சமூகம் எப்படி பார்க்குதுன்னு ஒரு பார்வை இருக்குது.
ஆமாம்.
விஜயை நம்ம விமர்சிக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் விஜய் ரசிகர்கள் வந்து இவ்வளோ தற்குறியாக இருக்காங்க, இதுவாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அவங்க விவாதத்துக்கு உட்படுத்தவே மாட்டேங்கிறோம். அதில் தற்குறியாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்ச தம்பிகள்லாம் இருக்காங்க. அந்த தம்பிகள்கிட்டலாம் நம்ம பேசணும், அரசியல் பேசணும்னா அவங்களுக்கு புரியுது. என்ன சிக்கல்னா, நம்ம போய் களத்தில் போய் அவங்ககிட்ட பேசணும். அதுக்காக தான் இந்த இது.
அவன் கையை பிடிச்சிட்டு தம்பிங்க வா இப்படி ஒரு இருக்கு.
ஆமாம், இந்த சீரியஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய புத்தகங்களை பற்றி பேச போகிறோம். பகத்சிங்கோட எழுத்துக்கள் பற்றி நம்ம இன்றைக்கி பேசியிருக்கோம்.
ஆமாம்
இதே மாதிரி வேறு வேறு புத்தகங்கள், போராட்டங்களோட வரலாறு எப்படி இருந்துச்சு, வைக்கம் போராட்டம்னா என்ன, கீழ் வெண்மணினா என்ன,
ஆமாம். என்ன கரெக்ட். இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா நான்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா என்ன, அதே நேரத்தில் இடதுசாரி கட்சிகளில் நம்ம இப்போ தேடுறப்ப பழைய புத்தகங்கள்லேருந்து ஒரு பொக்கிஷம் கிடச்சிச்சு, டைஃபியில் வந்து இது பண்ணுவாங்க.
ஆமாம்
ஸோ எல்லா வரலாறையும் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகளோட வரலாறு, பெரியாரோட வரலாறு.
ஆமாம்
அதாவது பெரியாரோட வரலாறுனா நீங்கள் இந்த தலைவரோட இதெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கட்சியோட வரலாறும் அமைப்புகளோட தியாகங்களும் தான் பெரியாரோட வரலாறு மாதிரி இருக்கும்.
ஆமாம்
அம்பேத்கரோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட போராட்டங்களும் அந்த போராட்டங்களில் அவர் கிடச்சக்கூடிய எழுத்துக்களும். எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு, பகத்சிங் லெட்டர் படிக்கிறப்ப எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து அப்படியே இன்டர்கட் பண்ணால் அம்பேத்கர் ஞாபகம் வருது.
ஆமாம்
அவர் தன் மனைவிக்கு அம்பேத்கரின் காதல் கடிதம்னு ஒரு புத்தகம் இருக்கும், சின்ன புத்தகம், ஃபுல்லாக அரசியல் ரீதியாக தான் எழுதியிருப்பார்.
ஆமாம்.
எழுதிட்டு இதுக்கெல்லாம் என் ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணாங்கங்கிற மாதிரி ஒய்ஃப்கிட்ட தான் இது பண்ணியிருப்பார்.
ஓகே.
நான் உனக்கு நேரமே ஸ்பெண்ட் பண்ண முடியல, என்னோட அரசியல் சூழல் அப்படி இப்படிலாம் இருக்குது அப்படிலாம் இருக்குது. அப்போ அவங்களோட இன்னொரு லைட்டர் வெயிட்டான இது. ஆனால் அவங்க ஒய்ஃப்டையும் எழுதுகிறப்பையும் அவர் காதல் கடிதத்துலேயும் அரசியல் ரீதியான மென்ஷன்ஸை தான் அவர் எழுதுனதை நான் பார்த்தேன்.
எழுதியிருக்காரு
அப்போ இவங்கெல்லாம் எந்த அளவு மேம்பட்டவங்களாக இருக்காங்க. பகத்சிங்கோட கடிதங்கள், அம்பேத்கரோட கடிதங்கள், பர்சனலாக ஃப்ரெண்ட்ஸுக்கு எழுதுகிறப்ப இன்னொரு இடத்துல சொல்கிறாரு.
அம்பேத்கரோட கடிதங்கள்.
அந்த கடிதத்திலேயே இன்னொரு கடிதம், ஒருத்தர் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒருத்தர், அவர் பர்கேஸ்வரா யாரோ ஒருத்தருக்கு, அவருக்கு சொல்லுவார், நான் எந்தளவு இறந்து போகிறது எந்தளவு முக்கியமோ அப்படி இருந்து போராடுவதும் ரொம்ப முக்கியம்.
ஆமாம், படுகேஸ்
ஏன்னா இருட்டு அறைக்குள்ளே போட்டிருப்பாங்க உன்னைய, அப்போ நீ வந்து அதில் வாழ்ந்து காட்டி போராளிகள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்கங்கிறத நீ தான் சொல்ல முடியும்னு சொல்லுவார்.
ஆமாம், நீ இருந்து சொல்ல. ஆமாம்
அப்போ அவர் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரோல் அசைன் பண்ணுறது இருக்குல்ல, இதில் இவர் பெரிய ஆள், இவர் சின்ன ஆள், அவர் இப்படி அவர் இப்படி அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம பகத்சிங் அப்போ இது பண்ணுறது அரசியல் பேசுறதுக்காக தான் பகத்சிங்கிற ஒரு பேர் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமே என்ன தவிர, இன்னொன்று சொல்கிறாரு அவர் பகத்சிங், இந்த நான் நாத்திகன் ஏன்ல பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ரிவ்யூ பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அது சொல்ல நான் ஒன்றும் அவ்வளோ சிறப்பான, ரொம்ப சாதாரண ஆள் அப்படிங்கிறாரு. ஆமாம், அதில் என்னென்னா விடுதலை போரின் வீரமரபுன்னு ஒரு புக் இருக்கும், கீழே காற்றில் இருக்கும். நான் இப்போ இருக்கான்னு தெரியல, பழைய மாக்காய்க்காவோட புத்தகங்களில்.
ஓகே.
அதில் என்னென்னா அதில் ஒரு கட்டுரை எழுதியிருப்பாங்க, மருதையன் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னோட மைண்ட்லேருந்து சொல்கிறேன், தப்பாக கூட இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் அந்த வரிகள் ரொம்ப முக்கியம். நம்மளாம் பகத்சிங்கை பெரிய ஸ்டார்னு சொல்லிட்டு நம்மளாம் நார்மலான ஆட்கள் ஆக்கிறோம். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து அரசியல் ரீதியாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கிட்டே கூட சொல்கிற பசங்களாம் இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம புத்தகம்லாம் படிக்கிறோம், டேய் நீ யாருப்பா, நீ பெரிய ஆள், நீலாம் புத்தகம் படிப்ப, நீ போராட்டங்களுக்கு போவ, அப்படிலாம் கிடையாது.
அந்த ஒரு
அதாவது எப்படின்னா நம்மளை வந்து ஒரு ஹீரோ இமேஜ் ஆக்கி விட்டு அவங்கள அதில் ஒதுங்கிக்கிறது இருக்குல்ல, இது வந்து அயோக்கியத்தனம். அவரால் முடியும்ப்பா நம்மளால, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பகத்சிங் என்ன சொல்கிறாருன்னா, அவரையும் சாமானியன் சொல்கிறாரு. பகத்சிங்கே அப்படி தான் சொல்கிறாரு.
ஆமா.
நம்மளாம் குட்டி குட்டியாக என்னத்தையும் ஒன்று படிச்சுக்கிட்டு என்னத்தையோ சின்னதாக நம்மளோட பங்களிப்புலாம் 0.0001 ஏதோ ஒன்று இருக்கலாம். என்ன அப்படி ஒரு பங்களிப்பு பண்ணிட்டு நமக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்க இப்போ நம்மளே ஒரு சோம்பேறி, அவங்க வந்து அதை விட சோம்பேறித்தனமாக இருக்காங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா.
அது சோம்பேறினா நான் ரொம்ப கீழ்த்தனமாக சொல்ல, நம்ம ஏதோ குட்டி வேலைகள் செய்கிறோம், ஆனாலுமே நம்ம நிறைய செய்ய வேண்டியது இருக்குது, நமக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குது, சமூக வேலைகள் இருக்குது.
சமூக வேலைகள்ல.
நம்ம அதில் 0.00001 செய்கிறோம். அதையே ஒருத்தன் வந்து நீலாம் பெரிய ஆள்பா செய்கிறான்னா அவன் அதை கூட படிக்க ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். பகத்சிங் காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கும்னா, அவரெல்லாம் பெரிய ஆள்பா, அவர் போராடுவார், நம்மளாம் போராட முடியுமா? அப்படி கிடையாது. எல்லா மக்களுக்கான ஒரு ஐக்கான தான் பகத்சிங் இது பண்ணப்பட்டார். அப்போ இந்த இளைஞர்களில் வந்து இந்த இளைஞர்களோட வரலாறு தான் தெரியணும்.
ஆமா.
ஏன் நீங்கள் இது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம ஓங்கில் கூட்ட பஞ்சுமிட்டாய் பிரபு இருக்கார்ல, அவர் நேற்று கூப்பிட்டுருந்தார்.
ஆமா. ஓகே.
அதாவது இப்போ பகத்சிங்கோட அரசியல் எந்த அளவு வேலை செய்யுதுங்கிறது. தோழர், நான் பாரதி புத்தகாலயத்தில் ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் நம்மளோட பகத்சிங் பற்றி சிறு வெளியீடு இருக்குது, அதை போய் அந்த கூட்டத்தில் கொடுத்துருங்கிற.
ஓகே.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், லண்டனில் அவர் இருக்கார், இதை பற்றி அவர் சொல்லணும், அவருக்கு என்ன வந்துச்சு? இந்த பாரதி புத்தகத்தில் ஒரு தோழர் பேக் பண்ணுற தோழருக்கு நான் ஏதாவது காசு கொடுக்க போகிறேன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம போய் புக் வாங்கிட்டு தரப்போகிறோம். இதில் ஒவ்வொருத்தருக்கும் ரோல் இருக்குது. அவர் பதிப்பகம் பண்ணுற வச்சிருக்காரா, லண்டனில் இருக்காரு, கொஞ்சம் இன்கம் கூட இருக்குன்னா ஸோ பதிப்பகம் வச்சிருக்காரு.
ஆமா.
இவர் வந்து ரமேஷ் சோழர் வந்து அதை எடுத்து ஒருங்கிணைச்சு இது பண்ணுறாரா, அதை எடுத்து நம்ம போய் கொடுக்குறோமா? இப்படி தான் வரலாறு நடக்கும். வரலாறு தனிநபர் ஹீரோ இருக்குல்ல, அவர் விஜயை வந்து வந்துட்டார்ப்பா, அவர் மட்டும் நினச்சாருன்னா இப்படி நினைக்கிறதே முதல்ல ஒரு கொத்தடிமைத்தனம்.
ஆமா. அதான் சொல்றாங்கல்ல, எல்லா தொகுதியிலையும் விஜய் விஜய். ஐயோ எப்படி எல்லா இதுலயும்
அப்படி கிடையாது இல்லை. நம்ம அதான் நம்ம போன தடவை சொன்னோம்ல, நம்ம இவ்வளோ பேசினாலும் கேமரா வைக்கிறது, இது வைக்கிறது, பின்னாடி ஸ்க்ரீன் போடுறது, ஒரு குட்டி குட்டி வேலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க சமூக ரோல் ஒன்று இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஒரு வேலைகள் தான்.
அந்த ரோல் என்னன்னு புரிஞ்சு வேலை செய்கிறவன் தான் ஒரு நல்ல அரசியல் ரீதியான அரசியல் படுத்தப்பட்ட ஆள். அதை விட்டு விஜய்ங்கிறவர் மூளையில் அவர் யோசிப்பாராம், இவன் ஏன்னா நிற்பாங்கன்னா அவர் என்னத்தையும் வந்து பேசிட்டு போவாராம். இப்போ இந்த கீழே இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு கொஞ்ச அளவு கூட மதிக்கலன்னு அர்த்தம். அந்த மக்களோட நினப்பு என்ன, அந்த ஊரோட பிரச்சனைகள் என்ன, உனதெல்லாம் பேசியிருக்காரு. ஏதோ எல்லாத்தையும் உளறிட்டு இருக்காரு. இந்த ரயில்வே இதை பற்றி பேசியிருக்காரு, நாகப்பட்டினத்தில் என்ன மெரைன் காலேஜ் எல்லாமே தப்பு தப்பாகவும் பேசியிருக்காப்புல.
ஆமா. நாகப்பட்டினம் அந்த
ஆளூர் சானவாஸ் சுட்டு கிழிச்சு விட்டாப்புல.
தொழிற்சாலை தொடங்கினா இது.
ஆமாம், நீங்கள் களத்தில் வேலை செய்கிறதுங்கிறது ஒரு நீங்கள் ஒரு தலைவராக நீங்கள் ஐடென்டிஃபை ஆகலாமே தவிர அந்த தனிநபரை வச்சு கிடையாது. ஈவன் திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவில் கீழே இருக்கக்கூடிய விங்கெல்லாம் அப்படி வேலை செய்வாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படி வேலை செய்வாங்க. யாரோ ஒருத்தருக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தர் தான் தலைவராக இருப்பார். என்ன இப்போ சண்முகம் இருக்காரா, அப்படி தலைவராக இருப்பாங்க. என்ன ஆனால் ரியல் டைமில் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அவங்க ஃபுல்லாக வந்து அத்தனை பேர் வேலை செய்வாங்க. நான் சொல்கிற பஞ்சுமிட்டாய் பிரபு தோழர் வந்து ஒரு இடதுசாரி மரபில் இருக்கக்கூடியவர்.
ஆமாம்.
அவர் வந்து பகத்சிங்கை பற்றி இப்படி வெளியிட்டிருக்கோம் தோழர், நீங்கள் போய் கொடுங்க அப்படின்னாரு. அவர் வெறும் போஸ்டரை தான் பார்த்தாரு. போஸ்டரை பார்த்துட்டு ஓகே நீங்கள் போகிறீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் கொடுங்கங்கிறாரு. ஸோ இந்த அரசியலுங்கிறது இப்படி தான் பல பேர் கைப்பட்டு தான் நடக்கும். யாரோ ஒருத்தர் யோசிப்பாராம், மேலேருந்து ஒருத்தர் சொல்லுவாராம்.
பல.
அதை உடைக்கிறதுக்காக தான் இந்த சீரியஸ்.
ஆமாம்,
ஓகேவா? பிரத்யேகமாக விஜய் ரசிகர்களுக்காக தான் இந்த சீரியஸ். என்ன ஏன் அப்படின்னா, நிறையா அவங்க வந்து ட்விட்டரில் பார்க்குறேன், அவங்க வந்து எல்லாரும் அப்யூஸ் பண்ணுறது இதெல்லாம் நடக்குது ஒரு பக்கம்.
கரெக்ட் தான்.
இன்னொரு பக்கம் நிறைய நல்ல தம்பிகள் இருக்காங்க, அதையும் நான் பார்க்குறேன். என்ன இப்போ அரசியல் என்னன்னு புரியல. ஒரு சின்ன வயசில் அப்படி தான் இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் ரீதியாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜய் அஜித் ரசிகர்கள் சண்டை, நாங்கள்லாம் ஆர்கூட்டில் அஜித்துக்காக நின்று சண்டை போட்டவங்க தான். அதெல்லாம் ஆப்போசிட்டில் விஜய் ரசிகர்கள் என்ன கெட்ட வார்த்தை பேசுவாங்கன்னு நமக்கும் தெரியும்.
என்ன
ஓகே, நாங்களும் அங்கேருந்து தாண்டா வந்திருக்கேன், நானும் மதுரைக்காரன் தாண்டா அப்படிங்கிற மாதிரி. இப்பையும் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தா ரொம்ப நல்ல பசங்க தான். ஆனால் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அவங்களோட தலைவருக்காக ஏதோ ஒன்று ஆப்போசிட்டில் இருக்கிற ஆட்கள்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது என்ன பண்றதுன்னு தெரியாம.
அப்போ ரியலான பாலிடிக்ஸ்னால் என்ன? இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் கேம் கிடையவே கிடையாது.
ஆமா,
எங்கால் பாருயா இவ்வளோ வசூலியா, எங்கால் பாருயா இவ்வளோ வசூலியா பண்ண முடியாது.
பாக்ஸ் ஆஃபீஸ்னா ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் மாதிரி இங்கே ஒன்றும் சமூகம் ரியல் இன்சிடென்ட்ஸ் ரியல்
இல்லை அது ஓகே, பாக்ஸ் ஆஃபீஸ் உண்மையாக கூட இருக்கட்டும், உங்கள் தலைவர் படம் 6000 கோடி கூட விற்பனையாக இருக்கட்டும், அது மேட்டர் கிடையாது இங்கே. ஆனால் ரியலான ஹீரோங்கிறது யார் தெரியுமா? அங்கே லண்டனில் இருக்கக்கூடிய பஞ்சுமிட்டாய் பிரபுவும் ஹீரோ தான், இவனும் ஹீரோ தான், நானும் ஹீரோ தான், அந்த புத்தகங்களை பேக் பண்ணக்கூடிய அவரும் ஹீரோ தான், அன்றைக்கி கூட்டத்துக்கு வருவாங்களா அவங்களும் ஹீரோ.
ஆமாம்,
எல்லாரோட பங்களிப்பு சேர்ந்து தான் ஊர் கூடி தேர் இழுக்குதும்பாங்கல்ல, அப்படி தான் அந்த அரசியல் வந்து இருந்துச்சுன்னா தான் மக்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது.
வருஷம் அந்த. ஆமாம்,
தனியாக ஒருத்தன் வந்து ஒரு தலைவன் உருவாராங்கிறதே ஃபாசிசத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு.
இதுதான்.
அவர் உருவாயிட்டாரே அவர் தலைவர்.
ஆமாம்
மார்க்சிய கட்சிகள் கூட மார்க்ஸ் இருக்காருன்னா சொல்லுவாங்க, பேருக்கு மார்க்ஸ் யூஸ் பண்ணிக்குவாங்களே தவிர மார்க்ஸோட தத்துவங்கள் தான் அங்கே வேலை செய்யும்.
ஆமாம்
இப்போ பகத்சிங் நம்ம பேசுகிறோம்னா எதுக்கு பேசுகிறோம்னா, பகத்சிங் இவ்வளோ பேசியிருக்காருப்பா, அரசியல் ரீதியாக யோசிச்சிருக்காருப்பா. மார்க்ஸுமே அதான் சொல்கிறாரு. நான் ஏன் முன்னாடியே மார்க்ஸ் ஐயா தத்துவங்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நான் அதை வந்து டிங்கரிங் பண்ணேன்னு தான் சொல்கிறாரு. பட்டி டிங்கரிங் பண்ணேன், ஹெகலு அந்த இதெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த பெரிய தத்துவங்கள்லாம் நான் கொஞ்சம் அலைன் பண்ணி கொஞ்சம் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கேன் அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்
அதில் ரொம்ப முக்கியமானது அந்த அந்த ஜெயில் நோட்ஸுன்ற ஒரு புக்கு சொன்னேன்ல, அதில் ரொம்ப முக்கியமான புத்தகங்கள்லாம் பற்றி எழுதியிருக்காங்க.
ஆமாம். ஓகே.
குடும்பம் அரசு தனிச்சொத்து அதன் தொடக்கம் அந்த புத்தகத்தை பற்றி எழுதியிருக்காராம்.
தனிச்சத்து. ஓகே.
அதில் இன்னொரு புத்தகத்தை பற்றியும் எழுதியிருக்காரு. ஏன்னா அதாவது மார்க்சிய நூல்கள். அவர் கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன புக் படிச்சுட்டு இருந்தார் தெரியுமா?
இல்லை, ஞாபகம் இல்லை.
லெனினோட அரசும் புரட்சியும் படிச்சுட்டு இருந்திருக்காரு.
ஓகே.
தன்னை கடைசி வரைக்கும் ஷார்பன் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக அவர் இருந்தார், பகத்சிங் இருந்தார்.
ஓகே.
இந்த குறிப்புகள்லாம் எதுக்குன்னு சொல்கிறேன்னா, கேரியரோட உச்சம் இல்லை, தலைக்கு உச்சத்துக்கு மேலே தூக்கு மேடை இருக்குது.
ஆமாம்.
ஆனால் என்னை துப்பாக்கியால் சுடுறா அப்படிங்கிறாப்புல.
உயிர் உயிர் போக போகுது.
என்ன யார் யா இவரு அப்படின்ட்டு எனக்கே பார்க்கணும் போல இருக்கு. ரமணா படத்தில் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்ச ரமணால சொல்கிறாங்கல்ல, மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தை, அவர் தூக்குக்கு ரெடியாரப்பில் ரமணா.
ஆமாம் ஆமாம்
அந்த ரமணா தான் இப்போ யோசிக்கிறேன், ஒருவேளை முருகதாஸ்க்கு இன்ஸ்பிரேஷன் வந்து ரமணாவாக இருக்குமோன்னு யோசிக்கிறேன்.
ஆமாம். பகத்சிங்.
அவர் இல்லை பகத்சிங்காக இருக்குமோன்னு யோசிக்கிறேன். ஏன்னா அவர் அரசியலெல்லாம் நமக்கு பெரிய உடன்பாடு இல்லை. ஆனால் அன்றைக்கி எனக்கு விஜயகாந்த் பிடிக்கும், ரமணா அன்றைக்கி எனக்கு பிடிச்ச படம் தான். அன்றைக்கி நமக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி கிடையாது. பட் இப்பயும் பாட்டெல்லாம் பார்ப்பேன் டிவியில். அந்த அந்த கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு பகத்சிங் தான் நினைக்கிறேன். பேசுகிறப்ப வருது.
ஆமாம்
நான் இதை பிளான் பண்ணிலாம் எதையுமே பிளான் பண்ணி பேசலை, சும்மா கொஞ்சம் பகத்சிங்காக கொஞ்சம் புரட்டிக்கிட்டு இருந்தேன் நான். ஆனால் பார்த்தா இயல்பாக அது வருது. அப்போ உங்களுக்கு யார் ஒரு லீடரு? இப்போ ரமணா படத்தில் விஜயகாந்த் ஒன்று சொல்லுவார், ஒரு சீனில் உங்களை எல்லாம் தெரிஞ்சால் நல்லா இருக்கும்லன்னு கேட்பாங்க. அப்போ விவசாயி இருக்கானே அவனை யாருக்காவது தெரியுமா?
ஆமாம்
கார் ஓட்டிகிட்டு போகிறானே அவனை யார்? அவர் ஒவ்வொரு ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸை சொல்லிட்டே வருவார் ஒவ்வொருத்தருக்கும். படத்தோட ஒட்டுமொத்த இதெல்லாம் இது பண்ணலைனாலும் அந்த மாதிரி சமூகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் இருக்குது. யாரும் தனிப்பட்ட முறையில் பயங்கரமான ஹீரோஸ்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம். கிடையாது.
அப்படி ஹீரோவாக கூட இருக்கலாம். அவன் யாருன்னா மக்களுக்காகவே மக்களோட சேர்ந்துருக்கான்ல, அவன் தான் ரியல் ஹீரோ.
அவ்வளோதான்
இதெல்லாம் ரீல் ஹீரோ. ஸோ இந்த real hero versus reel hero இந்த விஷயம் இருக்குல்ல, இதோட சேர்த்து புத்தக அறிமுகங்களை சேர்த்து பண்ணுறது தான் இந்த வெப்சீரியஸோட
நோக்கம்.
நோக்கம். இந்த சீரியஸ் வெப் சீரியஸ்ன்னு சொல்கிறதோட இந்த சீரியஸோட நோக்கமாக நான் பார்க்குறேன்.
நோக்கம்
நீங்கள் வேறு ஏதாவது கருத்து சொல்கிறீங்களா?
இல்லை. லாஸ்ட்டாக அந்த ஒரு பஞ்சு,
பஞ்சு ஏதாவது பேசணும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ம் ம்
அதாவது அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்னா, ஒரு விஷயம் இன்றும் எனக்கு வேதனை தந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த நாட்டுக்காகவும் மனித குலத்துக்காகவும் என் இதயத்தில் சில ஆசைகளும் அபிலாஷைகளும் இருந்தன.
ம்
ஆனால் அவற்றில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட என்னால் நிறைவேற்ற முடியவில்லை.
ம்
நான் உயிருடன் இருந்திருந்தால் இந்த நோக்கங்களை எட்டும் வாய்ப்பு கிடைத்திருக்கும்.
ம்
என் ஆசைகளை நிறைவு செய்ய முடிந்திருக்கும்.
ம்
இதை தவிர தூக்கு மேடையிலிருந்து தப்புவதற்கான ஆசை என் இதயத்தில் இருந்ததில்லை.
ம் ம்
ஆகவே என்னை விடவும் பாக்கியசாலி யார்தான் இருக்க முடியும்?
ம்
இப்பொழுதெல்லாம் நான் எதை பற்றி பெருமைப்படுகிறேன்?
ம்
என்னை பற்றி பெருமைப்படுகிறேன். இறுதித் தேர்வுக்காக நான் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கிறேன்.
ம் ம்
அந்த தேர்வு விரைவிலேயே நெருங்கி வந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ம்.
உங்கள் தோழன். அதான் அந்த தேர்வு என்னன்னா தூக்கு மேடை தான் அந்த தேர்வு.
ஆமாம். இல்லை, இதில் நீங்கள் ஒன்று ரொம்ப நுட்பம் ஒன்று கவனிக்கணும். இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு? அவர் வந்து தான் வந்து வந்தால் நாடே மாறிடுங்கிறாரு. அப்படி மாற்றிட முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
முடியாது. கமல், இதுக்கு முன்னாடி கமல் ஒரு நார்சிஸ்ட்டு கமல் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நான் இப்போ வந்ததே லேட்டுங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் சினிமா எப்படி தூக்கி நிறுத்தணும்னா, முதல் ஒரு சினிமாவை தூக்கி நிறுத்தலாங்கிறதே வேற விஷயம்.
நல்ல நடிகர் தான், நம்மளும் அவருக்கு ஒரு ஃபேன் தான்ங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் உலகநாயகன் போட்டுக்கிற லெவல்லாம் நீங்கள்
இல்ல அந்த சமயத்துல பாரதி ராஜா கூட அவர் கத்துக்கிட்டு வந்தா அப்படியே
கற்றுக்கிட்டு வந்தால் பயங்கரமாக பண்ணிடுவாருன்னாரு. இதெல்லாம் என்ன புரிதல்? இதுனா சினிமா மாதிரியா?
அதான்
சினிமாவில் கற்றுக்கலாம், அது சின்ன கிராஃப்ட்டு, சின்ன வேலை மாதிரி.
கரெக்டா.
ஆனால் மக்களோட சேர்ந்து வேலை செய்கிறப்ப அத்தனை ஜாகிரஃபி, அத்தனை வெரைட்டி ஆஃப் மக்களை புரிஞ்சுனா மட்டும்தான் உங்களால் வேலைகளை செய்ய முடியும்.
ஆமா
அப்படி இருக்கிறப்ப நம்மளுமே அதான் சொல்கிறோம். நம்ம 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 என்ன சொன்னோம் ஆரம்பத்தில், எனக்கே அது கொஞ்சம் சுய விமர்சனமாக இருந்துச்சு. சோம்பேறிங்கிற வார்த்தையை தப்பாக யூஸ் பண்ணுறோம், நம்ம சமூக ரீதியாக வேலை செய்கிறோம், நம்மளே நம்ம தாழ்த்திக்கிறோம் ரொம்ப அப்படின்னு தோணுச்சு.
ஆமா
ஆனால் நான் எந்த ஆஸ்பெக்ட்னு சொன்னேங்கிறது ரொம்ப முக்கியம். என்னடா 0.001% நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறேன் நான். பகத்சிங் தான் சொல்கிறாரு, நான் உயிரோடு இருந்தால் எக்கச்சக்க வேலை இருக்குது, நான் அதில் கொஞ்சம் கூட செய்யலை, அதுக்காக தானே வருத்தப்படுறேங்கிறாரு.
ஆமா என்ன செஞ்சிருப்பேன்.
எது அரசியல் புரிதல்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து வந்தால் அப்படி நான் அடித்தா தாங்க மாட்டேன். நீங்கள் சினிமாவில் கூட அவ்வளோ பண்ண முடியாதுங்க.
ஆமா
ஒரு படம் ஓடும், ஒரு படம் ஓடாது சினிமாவில் கூட. நீங்கள் கமர்ஷியல் சினிமான்னு கூட வச்சுக்கோங்க, குப்பை சினிமாவில் கூட உங்களால் எல்லா படத்தையும் ஜெயிச்சிடலாம் முடியாது.
ஆமா
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அப்படிங்கிறதும் உடனே ஃபேன்ஸ் வந்து இப்படிங்கிறதும் இதெல்லாம் என்னது?
முடியலப்பா.
அப்போ பகத்சிங்னா யார்? விஜய் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, விஜய் ரசிங்க, இப்பயும் போய் கூட்டத்துக்கெல்லாம் போங்க, கைதட்டுங்க, விசில் அடிங்க, அது ஒரு ஃபன் தான். சின்ன வயசுலலாம் நான் எது வந்து ஹீரோயிசம் பிடிச்சிருக்குன்னா, நல்லா ரஜினி விஜயகாந்த் படம் பார்த்துட்டு வந்தவன். எப்படின்னா அதுக்கப்புறம் அஜித் ஃபேனு விஜய் அப்படி மாறுறான். இப்போ தேட்டரில் போய் பார்த்தா விஜயகாந்த் படம்லாம் பார்த்தா பயங்கரமாக விசில் அடிப்பாங்க இல்லை, அதெல்லாம் பார்த்து கூஸ் பம்ப்ஸ் இருக்கும்.
ஆமா அந்த ஒரு இதுல
இப்போ ரஜினிலாம் பார்த்தீங்கன்னா ரஜினிலாம் வந்தால் அலறும், அப்படியே அலறும் அப்படிம்பாங்களா ஒரு படத்தில் கரகோஷங்களை பாட்ஷாலாம்.
கரகோஷங்களுடன்.
இன்றைக்கெல்லாம் என்ன விஜய்லாம் மாசு, ரஜினி விஜயகாந்த் மாசுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். தேட்டரை சதற விடுவாங்க. பிசியில் விஜயகாந்த் படம் சிட்டிக்குள்ளே அப்படியே போயிட்டு பிஏ தேட்டரில் வரும். பி தேட்டரில் 75 நாள் ஓடுங்க. சிட்டிக்குள்ளே 40 நாள் ஓடின படம் பி தேட்டரில் 75 நாள் கிராமத்தில் வண்டி கட்டிட்டு வந்து பார்ப்பாங்க விஜயகாந்த் படத்தெல்லாம்.
ஆமா
அப்படியே இதில் நான் இந்த முதல்ல பூந்தோட்ட காவல்காரன்னு அந்த இதெல்லாம் உழவன் மகன்லாம் பார்த்த சமயம் ரொம்ப சின்ன பையனாக இருக்குது. வீட்டில் எங்கள் சித்தப்பா கூப்பிட்டு போவார். பார்த்தா தேட்டரை சதரம் விஜயகாந்த் வரப்பெல்லாம் கிளியே அந்த கிளியே அந்த சாங்லாம் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னா பாருங்கள்.
ஓகே.
அது சத்திரியனு இந்த மாதிரி சில படங்களை விஜயகாந்த் படங்கள் பார்த்துருப்போம், கேப்டன் பிரபாகரன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினா எல்லா படமும் ரஜினிலாம் பார்த்துருப்போம். ராஜா, சின்ன ரோஜா, தேட்டரே குழந்தைகளோட கூட்டத்தோட செலிப்ரேஷனாக இருக்கும் ரஜினி படங்கள்லாம்.
ஆமா செலிப்ரேஷனா இருக்கேன்.
ஆனால் அது அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன வயசில் அப்படியே நம்ம காலேஜ் படிக்கிறப்ப விஜய் ஃபேன் அஜித் ஃபேன் இப்படி வரப்ப சண்டை வரும்ல. இப்போ தேட்டரில் விசில் அடிக்கிறப்ப நம்ம கூஸ் பம்ப்ஸ் இருக்கும். ஏ நம்பால் படம் ஓடுதுடா, அந்த தடவை பாடுறா தீனாவா ஃப்ரெண்ட்ஸான்னு பார்ப்போம்டா, போக்கிரி ஆழ்வாரம் இப்படி சண்டை போட்டுருப்போம்.
அந்த
அப்போ நல்லா இருக்கும் அந்த சண்டை. அது இளைஞர்களுக்கு அந்த அந்த குதூகலம் தேவை தான். அது ஒரு வடிகால். அது அந்தந்த காலகட்டத்தோட ஒரு சேட்டைகளும் என்ஜாய்மெண்ட்டும் தேவை தான்.
தேவை.
அரசியல்ங்கிறது வேற தம்பிகளா. அரசியல்ங்கிறப்ப அங்கே போங்க, ஜாலியெல்லாம் இருக்குது, பாருங்க தளபதிக்கு எவ்வளோ கூட்டம் வருதா பாருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பகத்சிங் வந்து படிக்க வந்திருக்கேன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆமா நன்றி.
நன்றி.